நம்ம சொன்னோம்ல, இந்த சமாதான உடன்படிக்கைக்கு இஸ்ரேல் வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. வரமாட்டோம் வரமாட்டோம் வரமாட்டோம்னு முரண்டு பிடிச்சவங்க இப்ப ஏன் வர்றாங்க என்கிற கேள்வியை பொறுத்தவரையில், ஏற்கனவே கடந்த 3 மாதங்களுக்கு முன்பதாக இஸ்ரேலுடைய இராணுவ உளவு பிரிவின் தலைவர் இந்த யுத்தத்தில் நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம் என்று தோல்வியை ஒப்புக்கொண்டு ராஜினாமா செய்திருந்தார். இந்த நிலையில நேற்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியஸ்தரும் ராஜினாமா செய்திருக்கிறார். இவர்தான் காசா பிரிவுக்கு பொறுப்பான கமாண்டர். இவர் இன்றைக்கு ராஜினாமா செய்திருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது பிரிகேடியர் ஜெனரல் அவி ரோசன்பெல்ட் என்கிறவர் தான் இவர். இவர் இன்றைக்கு ராஜினாமா செய்திருக்கிறார். அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற ஹமாஸினுடைய தாக்குதல்களை தடுக்க முடியாமல் போனமைக்கான காரணம் சொல்லித்தான் இவர் இன்றைக்கு ராஜினாமா செய்திருக்கிறார். 143வது படைப்பிரிவின் தளபதியாக பொறுப்பாளராக செயல்பட்டவர் இவர். எனவே இதே போன்று இந்த யுத்தத்திலே தோல்விக்கு பொறுப்பேற்று பல பேரும் பதவி விலக வேண்டும், விலகுவார்கள் என்று தான் நம்புவதாகவும் இன்றைக்கு ஆசாமி சொல்லி இருக்கிறார். போறதுதான் போறான், போகும்போது மற்றவங்களையும் கோர்த்து விட்டுக்கிட்டே போறான். அவர் பதவி விலகி போறாரு, ஏன்னா அவரால் நிற்க முடியலை, அவர் பொறுப்பெடுத்து ஆகணும்னு ஆயிடுச்சு. பொறுப்பெடுத்துட்டாப்ல, பொறுப்பெடுத்துட்டு போகும்போது தனியாக போகாமல் என்ன செய்யறான்னு கேட்டால் மற்றவங்களையும் கோர்த்து விட்டு போறான். இதே மாதிரி மற்றவர்களும் பொறுப்பெடுத்து நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அவங்கள மைண்ட் வாய்ஸ் இப்போ எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதையும் சொல்லிவிட்டு சென்றிருக்கிற அதே நேரம் இந்த யுத்த நிறுத்தத்திற்கு இவர்கள் வருவதற்கான காரணங்கள்ல இதுவெல்லாம் அடங்குகிற காரணங்களோடு இன்றைக்கு இன்னும் ஒரு சம்பவமும் இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் தொடர்பாக நேற்றைய தினம் சேனல் 12 ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அந்த செய்தி என்னன்னா, இந்த யுத்த நிறுத்தத்திற்கு போவதா இல்லையா என்கிற பாரிய இழுபறி அவர்களுக்கு மத்தியிலே இஸ்ரேலுக்குள் இருந்த நேரத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தை பல பேரும் பிளேம் பண்ணி கொண்டிருந்தாங்க. இவங்களால தான் எல்லாமே, இவங்க போய் ஒழுங்கா யுத்தம் பண்ணல, இவங்க தோத்துக்கிட்டு வர்றாங்க என்கிற செய்திகள் எல்லாம் சொன்ன நேரத்தில் இராணுவ தளபதி ஹேர்சி ஹலேவி நேற்று ஒரு முக்கியமான வார்னிங்கை எல்லா அரசியல்வாதிகளுக்கும் கொடுத்திருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இராணுவத்தினுடைய கடமையை செய்வதற்கு நீங்கள் விட்டுவிட வேண்டும், நீங்க செய்த காரியத்தினால 15 இராணுவ பிரிவுகளை காணவில்லை என்றொரு செய்தியை சொல்லி இருக்கிறார். இது குண்டுல குண்டு, பெரிய குண்டு, இது அணுகுண்டை விட பெரிய குண்டு. அதாவது இதுவரைக்கும் இந்த யுத்தம் ஆரம்பித்து 9 மாதங்கள்ல இஸ்ரேல் இராணுவத்தினுடைய 15 இராணுவ பிரிவுகள், 15 பட்டாலியன்ஸ் காணவில்லை. அவங்க எங்க போனாங்க, செத்துட்டாங்களா அல்லது கடத்தப்பட்டுட்டாங்களா, எங்க இருக்கிறாங்க என்கிறதே தெரியலங்கிறாங்க. ஒன்றோ இவர்கள் கடத்தப்பட்டிருந்தால் இதுவரைக்கும் ஹமாஸ் அந்த செய்திகளை எங்கேயுமே சொல்லலை. அப்படி கடத்தப்பட்டிருந்தாலும் ஏன் சொல்லவில்லை என்கிற ஒரு பாரிய கேள்வியும் இருக்கிறது. அதே நேரத்தில் இவர்கள் செத்து போயிருந்தால் ஆமா செத்துட்டாங்க என்று சொல்வதற்கான அந்த வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் வாய்ப்பு இருந்தும் அவர் சொல்லாம காணாம போயிட்டாங்க என்று சொல்லுகிறார். அப்ப எங்கடா போனாங்கிற கேள்வி இருக்குது. கோபத்தில் சொன்ன பேச்சு இது. ஏன் சொல்றாருன்னா, எங்களுக்கே குறை சொல்லி கொண்டிருக்கிறீங்களே, எங்க 15 பட்டாலியன்ஸை காணோம், 15 படைப்பிரிவையை காணோம் என்று இருக்கிறோம், அவங்க எங்க போனாங்க? 15ல ஒத்தனாவது செத்து போனாண்டாவது இருக்கணும், 15 மொத்தமா என்ன பூமி விழுங்கிடுச்சா, உள்ள போயிட்டாங்களா என்கிற கேள்வி இருக்குதா இல்லையா? எங்கேயாவது சுத்தி சுத்தி போய் ஏதாவது பங்கர்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்களா என்று தெரியல. ஆனால் 15 படைப்பிரிவுகளை காணவில்லை என்கிற செய்திகளையும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். 8 மாதங்களுக்குள் நடந்த சம்பவங்களில் ஒன்றாக இருக்கிறது. எனவே அவங்களோட இழப்புகளை நீங்க பார்த்தீங்கன்னா 15 படைப்பிரிவு, ஒரு படைப்பிரிவை காணலைங்கிற என்று சொன்னாலே அது பெரிய செய்திங்க. 15 படைப்பிரிவை காணலைங்கிறாங்க. இவ்வளவு அழிவு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. பல பேர் ராஜினாமா செய்கிற நிலைமை இருக்குது. அப்படி இருக்கும்போது நேற்றைய தினம் இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹமாசுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பணைய கைதிகளுடைய உறவினர்கள் அரசாங்கத்தை சந்திச்சு என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல அங்க உள்ள இருக்கிறவங்களை மீட்டெடுத்துக்கிட்டு வர்றது ரெண்டாவது, யுத்தத்தை நிறுத்தி இன்னும் இன்னும் எங்க புள்ளையில கொண்டு போய் கொல்லாத என்று சொல்லி நேற்றைய தினம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இப்படி பாரிய அழுத்தங்கள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கிற காரணத்தினால தான் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள்.